நம்மளுடைய பண கஷ்டம் தீரணும், கடன் பிரச்சனை தீரணும். எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் சரி, இந்த கஷ்டம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. பணம் வந்து தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, கடன் வாங்குகிற ஒரு சூழ்நிலை வ இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாலும் இந்த பதிவு உங்களுக்கு தான். அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி சகல ஐஸ்வர்யங்களும் பெருகணும் அப்படின்னா தடைப்ப தட்டுப்பாடு இருக்கக்கூடாது அப்படின்னா வ வருமானமே வர்றதுக்கு தடைகள் இருக்குது, எங்ககிட்ட பணம் தங்க மாட்டேங்குது. நீங்கள் இதை கண்டிப்பாக தினந்தோறும் செஞ்சு பாருங்கள். நான் நல்லா சம்பாதிக்கிறேன், ஆனால் வர வருமானம் எப்படி போகுதுன்னே தெரியல, ஏதாச்சும் ஒரு வழியில் போயிடுது, எனக்கு மறுபடியும் கடன் வாங்குகிற சூழ்நிலை ஏற்படுது. இந்த கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை அமையணும் அப்படின்னா இதை செய்யலாம். அனைவருமே செய்யக்கூடிய, அதாவது அனைத்து மதத்தினருமே செய்யக்கூடிய ஒரு எளிய விஷயம்தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் நம்மக்கிட்ட வரணும், அந்த தடைகள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த எளிய தாந்திரிக பரிகாரங்கள் அது கூடவே உங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்து உங்ககிட்ட பணம் சேர தொடங்கிடும். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தினந்தோறும் நான் சொன்னது மாதிரி நம்முடைய சமையலறை அடுப்பறையில் இதை கட்டாயமாக உங்ககிட்ட அந்த ஒரு சில மாதங்கள்லே மாற்றம் ஆரம்பிக்கும். உங்களுடைய பண சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு ஆரம்பிக்கும். கடன் வாங்குகிற அந்த சூழ்நிலை மாறும். அந்த அடுப்பின் மீது என்ன வைக்கணும், அதே மாதிரி நம்ம இரவு தூங்குறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும், நம்ம வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் பெருகணும், ஐஸ்வர்யம் பெருகணும், என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பிரச்சனைகளாக இருக்கட்டும், எந்த வித பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சமையலறையில் இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம எப்படி பூஜை அறைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி சமையல் அறைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்ம எப்படி பூஜை அறையில் சுத்தம் பத்தமாக வச்சுருக்கணும், சுத்தபத்தமாக வச்சுருப்போம். தூங்குறதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் முடித்ததுக்கு அப்புறமா கட்டாயமாக அடுப்பு கேஸ் வந்து நீங்கள் எந்த அடுப்பு யூஸ் பண்ணாலும் சரிங்க, சுத்தமாக வச்சுக்கணும். ஸோ அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சமையல் அறைக்கு தூங்குறதுக்கு முன்னாடி வந்து பார்ப்பாங்க. அந்த டைமில் என்னால் இதெல்லாம் க்ளீன் பண்ண செய்ய முடியாது அப்படின்னா அந்த கேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் ஜஸ்ட்டு நீங்கள் சும்மா தொடச்சி அதே மாதிரி எச்சில் பாத்திரங்கள் அப்படியே போடாமல் அதை வாஷ் பண்ணி வச்சுடுங்க. முடியும் வாஷ் பண்ணி எடுத்து வைங்க, முடியும்னா எடுத்து க்ளீன் பண்ணி வச்சிடலாம் கிச்சனை. அப்படி அதையும் தாண்டி ஒரு சிலவங்களால் செய்ய முடியலை, என்னால் தொடர்ந்து இந்த மாதிரி பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த பாத்திரங்களை நீங்கள் அப்படியே சாப்பிட்டதை ஜஸ்ட் வந்து ஒரு அலச அலசிட்டு அதை சும்மா வச்சுடுங்க. அந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். அந்த அடுத்த நாள் காலையில் கழுவினாலும் சரி, இல்லை ஆள் வந்து கழுவினாலும் சரிங்க.
கழுவலை இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து கரெக்டாக இருக்கணும். கிச்சன் எப்படி சொல்லிவிட்டு முடிஞ்ச வரைக்கும் நைட்டே வந்து எச்சில் பாத்திரங்களை கழுவிட்டு படுங்க. முடியாத பட்சத்தில் வந்து வச்சுட்டு தனியாக ஒரு டப்பில் எடுத்து வச்சுருங்க. அதே மாதிரி சுத்தமாக தொடச்சி அடுப்படையை வச்சுட்டு தூங்கணும். நம்ம காலையில் வந்து வாஷ் பண்ணிக்கலாம், க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லிவிட்டு நீங்கள் தூங்க போயிட்டீங்க அப்படின்னா நைட் வந்து தேவதைகள் வந்து கிச்சனில் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் முன்னோர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, உண்மைதான். ஸோ தினந்தோறும் நம்ம வீட்டில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு துர்நாற்றம் வருது, ஒழுங்காக க்ளீனாக இல்லை அப்படின்னா அந்த இடத்துல மன வருத்தங்கள் ஏற்படும். சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் இருக்கான்னு பார்ப்பாங்க. தேவதைகளை மன வருத்தப்படாமல் வைக்கணும் அப்படின்னா நம்ம முடிஞ்ச வரைக்கும் கிச்சனை க்ளீன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் நோட் பண்ணி இருப்பீங்க. உங்களுக்கு காலத்து அதாவது பாட்டிங்க வந்து பார்த்திங்கன்னா தினந்தோறும் நைட்டில் கொஞ்சமாவது கல் உப்பு, கொஞ்சம் சாதம், தண்ணீர் சேர்த்து பாட்டிங்க தூங்க வருவதற்கு தூங்க வருவாங்க, சாப்பிட வருவாங்க. அந்த டைமில் க்ளீன் பண்ணி வச்சுட்டு இதையும் மேடை மேலே எடுத்து வச்சுட்டு வருவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தேவதைகள் வந்து சாப்பிட்டு போவாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான். ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஒரு சிலருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கலாம் அல்லது தெரியாமல் கூட இருக்கலாம். எங்களுடைய காலத்தில் அதாவது இந்த மாதிரியான விஷயங்கள் அம்மாவும் பாட்டி எல்லாமே வந்து பார்த்திருப்போம், ஏன்னு நம்ம கேட்டிருக்க மாட்டோம். இன்றைய காலகட்டத்தில் நம்ம இது எல்லாமே தனித்தனியாக வந்து தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி உப்பு, கொஞ்சம் தண்ணீர் எடுத்து மேடை மேலே வச்சுருங்க. இதெல்லாம் செய்ய முடியல அப்படிங்கிறவங்க கூட நம்முடைய பயன்படுத்தக்கூடிய சமையலறை அடுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே ஒரு தூக்கு அந்த மாதிரி வந்து வச்சு வெறுமையாக அப்படியே இல்லாமல் கேஸு அப்படியே விடாமல் அதுக்கு மேலே ஒரு பாத்திரம் வைங்க. நீங்கள் பழைய காலத்தில் எல்லாம் போனீங்கன்னா அடுப்பாக இருந்தாலும் சரி ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி வைப்பாங்க. ஏன்னா வெறும் பாத்திரத்தை அடுப்பு மேலே வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால. அதே தான் நீங்கள் மற்ற விஷயங்கள் எதுவுமே செய்யலைன்னா கூட அடுப்பின் மீது ஒரு ரெண்டு அடுப்பு மூணு அடுப்பு இருக்குன்னா அதுக்கு மேலே பாத்திரம் வச்சு சின்ன சின்னதாக இருந்தாலும் சரிங்க, வைக்கிறதுக்கு அவசியம் கிடையாது. பாத்திரம் ஒன்று வச்சா கூட போதும், தண்ணீர் ஊற்றி வச்சுட்டு வாங்க. தினந்தோறும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அந்த தண்ணீரை அடுத்த நாள் வந்து செடிகளுக்கு ஊற்றலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம், தவறு கிடையாது. இந்த மாதிரி தினந்தோறும் நீங்கள் அந்த கேஸ் அடுப்பு அப்படியே சும்மா வந்து ஓப்பனாக வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சிடாமல் ஒரு பாத்திரம் வச்சு கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி வைங்க. இல்லைன்னா நைட்டில் வந்து சாப்பாடு வந்து இருக்குது அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவு அதை வந்து அப்படியே எடுத்து அடுப்பு மே மேடை மேலே அடுப்பு அந்த கேஸ் அடுப்பு மேலே வச்சுருங்க. வரக்கூடிய தேவதைகள் சாப்பிட்டு மன திருப்தி அடைவாங்க. அனைத்து விதமான பிரச்சனைகளும் கட்டாயம் நீங்கும். கண்டிப்பாக நம்ம உழைக்க செய்யணும், உழைக்காமல் எதுவுமே கிடைக்காது. எவ்வளவு உழைச்சாலும் அந்த பணம் நிற்க மாட்டேங்குது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பரிகாரம் வந்து கடல்லேருந்து மீட்டு வரவே முடியலங்கிறவங்களுக்கு கூட இது சரி பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு பிடி சாதம் வந்து மேடை மேலே வச்சுட்டு நீங்கள் தூங்கலாம். தண்ணீர் வச்சுட்டு நீங்கள் தூங்க போங்க. இதே மாதிரி நீங்கள் தினந்தோறும் செய்யும்போது மாதங்களே உங்களுக்கு ஒரு சில மாதங்கள்லே வந்து நல்ல மாற்றம் தெரியும். நம்மளுடைய kitchen எப்படி இருக்குது, உங்களால் ஓரளவு க்ளீன் பண்ண முடியுமா, ரொம்ப செய்ய முடியுமா, ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிவிட்டு இந்த பாத்திரத்தையும் வச்சுட்டு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா வச்சிடலாம். இரவு நேரத்தில் இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது செஞ்சுட்டு தூங்க போங்க. காலையில் கூட அதை வந்து காய் அலசுறதுக்கு அந்த தண்ணியை பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரியான பண்ணும்போது வாழ்க்கையிலும் பெரிய அளவில் மாற்றம் வரும். கடன் பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல ஒரு வருமானம் உங்களுக்கு ரெட்டிப்பாகி வரும். நைட்டில் இரவுதோறும் இந்த அதிதேவதைகள் எல்லாருமே வருவாங்க. பார்க்கும்போது நமக்கு கிச்சனில் இந்த மாதிரி ஒரு சில மாற்றங்கள் பண்ணி சீக்கிரமாகவே உங்கள் வாழ்க்கையில் நல்ல சக ஐஸ்வர்யமுக்கும் பெருக. எப்பொழுதுமே இரவு நேரத்தில் இதை பண்ணி பாருங்கள். ஒரு சில மாற்றங்கள் நீங்கள் வாழ்க்கையிலும் மாற்றம் கட்டாயம் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தினந்தோறும் நீங்கள் ஒரு அகல் விளக்கு, அதுக்கப்புறமா நீங்கள் சமையல் ஆரம்பிக்கலாம். அகல் விளக்கு ஏற்றிட்டு சமையல் வந்து காலையில் ஆரம்பிக்கலாம். அன்னபூரணி படம் வந்து வைத்து கூட நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றிட்டு மனதார வணங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சமையல் ஆரம்பிக்கும் போது அந்த உணவு நமக்கு ஒரு ஆரோக்கியமான உணவாக மாறும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.